முதல்ல புதையலுடைய வேல்யூன்றத பத்தி பேசுற போதே எனக்கு எழுத்தாளர் சுஜாதாவினுடைய ஒரு கதை ஞாபகம் வருது. அதுல இருந்து ஆரம்பிக்கலாம் நம்ம. தலைகீழ் ராணி என்று சுஜாதா ஒரு சிறுகதையை எழுதினார். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதை. ஸ்ரீரங்கத்துல ஒரு தெருவுல ஒரு ரொம்ப வயசான ஒரு தாத்தா இருக்கார். தன்னந்தனியா அந்த வீட்டுல வாழ்ந்துட்டு இருக்கார். அவருடைய மகன் வந்து சென்னையில இருக்காரு. அப்பாவை கூப்பிட்டு கூப்பிட்டு பாக்குறாரு, வீட்டை வித்துட்டு வந்திருப்பா, தன்னந்தனியா எதுக்குப்பா இருக்கன்னு கேட்க மாட்டேங்கிறார் தாத்தா. ஒரு நாள் மகன் என்ன பண்ணாரு, குண்டு கட்டாவே தன்னுடைய அப்பாவை தூக்கிட்டு போய் கார்ல உட்காத்தி வச்சு இவர் சென்னைக்கு கூட்டிகிட்டே போகணும்னு வீட்டை பூட்டுறதுக்குள்ள இவர் இன்னொரு கதவை திறந்து இறங்கி போய் திரும்ப வீட்டு திண்ணையில உட்காந்துட்டார். நீ என்ன வேணா செய்ய, நான் இங்க இருந்து வரமாட்டேன். மகன் வெறுத்து போய் இங்கேயே இரு, இந்த திண்ணையும் இந்த வீடும் தான் உனக்குன்னு சொல்லிட்டு மகன் போயிடுறாரு. இப்போ ஊரெல்லாம் பரபரப்பா என்ன பேச்சுன்னா, தாத்தா வீட்டுல புதையல் இருக்கு, அதனாலதான் அதை விட்டு கிளம்ப மாட்டேங்கிறார். இந்த காலத்துல மகன்கள் அப்பாக்களை வா என்று கூப்பிடுவதே அரிதினும் அரிது. ஒரு மகன் குண்டு கட்டா தூக்கிட்டு போயும் ஒருத்தர் வரலன்னா ஒரு காரணம் இருக்கும். என்ன காரணம் தெரியுமா? வீட்டுல புதையல் இருக்கு. இவர் மாத்திரம் இல்ல, இவர் அப்பாவே தொண்ணூறு வயசு இருந்தார். தொண்ணூறு வயசு மட்டும் அவரும் வீட்டுல புதையல் எங்க இருக்குன்னு இடிச்சு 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 பார்த்தாரு, கிடைக்கல. இப்போ அவர் விட்டு போன பணியை மகன் தொடருகிறார். மகனுக்கே இப்ப தொண்ணூறு வயசு ஆக போகுது. புதையல் கிடைக்கிற மட்டும் கிழவனா கிளம்ப மாட்டாருன்னு ஊர்ல பேச்ச. ஊர்ல இருக்கிற பேச்சு நெருப்பில்லாம புகையுமாங்க, அதுல உண்மை இருக்குன்னு நிரூபிக்கிற மாதிரி திடீர்னு ஒரு நாள் ஒரு வெள்ளைக்காரன் வந்து அந்த வீட்டுல வந்து இருக்காரு. உடனே ஊரெல்லாம் பரபரப்பாயிருச்சு. வெள்ளைக்காரரெல்லாம் கூட்டிட்டு வந்துட்டாரு, வீட்டுல ஏதோ நடக்க போகுது. அந்த வெள்ளைக்காரன் நிறைய எக்யூப்மெண்ட்ஸோட வந்திருக்காரு. ஏன்னா வெளியில இருந்து ஆளை கூப்பிட்டு வீட்டை தோண்ட வைக்கிறதுக்கு தாத்தாக்கு இஷ்டம் இல்லை. தன் கண்ணுக்கு படாம அவர் கண்ணுக்கு பட்டுருச்சுன்னா அவர் எடுத்துட்டு போயிடுவாரு தானே. அதனால வெள்ளைக்காரர் ஒரே ஒரு ஆளா வந்து பலவிதமான எக்யூப்மெண்ட்ஸை வச்சு வீட்டை தோண்ட ஆரம்பிக்கிறார். ஊர்ல இருக்கிற யாரையும் அண்ட விட மாட்டேங்கிறார் தாத்தா, எல்லாரையும் விரட்டுறாரு. இந்த இந்த இதுதான் சுஜாதா எழுதுகிற கதை. வெள்ளைக்காரர் பலவிதமான எக்யூப்மெண்ட்ஸை வச்சு தோண்டி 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 பார்க்கும்போது ஒரு இடத்துல டங்குன்னு சத்தம் கேட்கும். உடனே பரவசம் ஆயிடுறாங்க எல்லாரும். கிழவனார் கண்ணுல தனித்தனியா போட்டுது, நான் சொன்னேனே யாராவது நம்பினீங்களா? இருக்கு, எனக்கு தெரியும், அந்த இடத்துல இருக்கு. அப்புறம் மண்ணெல்லாம் இது பண்ணிட்டு ஆழத்திலிருந்து எடுத்தா ஒரு பொட்டி இருக்கு. உண்மையிலேயே ஊர்ல இருக்கிற எல்லா சாமியும் வேண்டிக்கிட்டு நடுங்குகிற கைகளோடு கிழவனார் திறக்கிறார். அப்ப கூட வெள்ளைக்காரர் அதுக்கப்புறம் திறக்க விடல, இவர் தான் திறக்கிறார். நடுங்குகிற கைகளோடு திறந்தா உள்ள ஒரே ஒரு வெள்ளை கவர் இருக்கு.
ஒரு போ ஒரு என்வலப் இருக்குல்ல, ஒரே ஒரு கவர் இருக்கு. இவர் என்ன நினைக்கிறாரு, தங்கமா காசு இருக்கும், வைரமாலையா இருக்கும், என்னென்னவோ ரத்தினமும் மரகதமும் மாணிக்கமும் வைடூரியமும் கொட்டி கிடக்குதுடா சாமி. ஒரே ஒரு வெள்ளக்கவர். வெள்ளக்கவர்ல என்னடா வச்சிருப்பீங்க, செக் எழுதி வச்சிருந்தா கூட காலாவதியா இருக்குமேயா. எடுத்து பார்த்தா வெள்ளக்கவருக்குள்ள எதுவுமே இல்ல, ஒரே ஒரு சின்ன ஸ்லிப் இருக்கு, ஒரு குறிப்பு மாதிரி, தலைகீழ் ராணின்னு எழுதி. அவ்வளவுதான். தாத்தா சொல்றாரு, இது ஒரு க்ளூ, இது இந்த க்ளூவை வச்சு கண்டுபிடிங்க. வெள்ளைக்காரர் சொல்லி இனிமே என்னால தோண்ட முடியல, இதுதான் க்ளூக்கே இவ்வளவு போகணும்னா நான் எங்க எவ்வளவு தேட வேண்டியது. தேடி தேடி பாக்குறாங்க, அந்த தலைகீழ் ராணின்ற சொல்ல வச்சு எதையுமே அவங்களால யோசிக்க முடியல. ராணி தலைகீழ இருப்பாங்க, ராணி நேரா தானேங்க இருக்கும், தலைகீழ என்ன ராணி இருக்கும்? தலைகீழ ராணி இருக்கிற ஒரே இது சீட்டு கட்டதான் ஒரு ராணி தலைகீழ இருக்கும். இது தவிர எங்கேயுமே தலைகீழா இருக்காது. சீட்டு கட்டுல ஏதாவது க்ளூ இருக்கு. தேடி தேடி பார்த்து சலிச்சு போய் வெள்ளைக்காரர் சொல்றாரு, சார் ஒரு வேளை இருந்திருக்கலாம், இப்ப எதுவும் இல்லை, அதனால நம்ம கிளம்பிடலாம், இனிமே எதுவும் கிடைக்காதுன்ற முடிவுக்கு எல்லாரும் வந்துடுறாங்க. தாத்தாவும் மனசு உடைஞ்சு போயிட்டாரு. வீட்டை யாருக்கோ விற்கிறதா டிசைட் பண்ணிட்டு வீட்டை கடைசியா ஒரு முறை பார்த்துட்டு போறேன், இனிமே எனக்கு புதையலும் கிடைக்காது, ஒண்ணும் கிடைக்காது. எங்க அப்பா ஒரு குறிப்பு எழுதி வச்சிருக்காரு, அந்த கடிதத்தை கிழிச்சு போட்டாதான் எனக்கு ஆத்திரம் அடங்கும்னு சொல்லி அந்த ஒயிட் கவர் இருந்தது இல்ல, அதுல ஒரு ஸ்டாம்ப் வேற ஒட்டி இருக்கு. அந்த ஒயிட் கவரை கிழிச்சு அங்க போற குப்பை தொட்டியில ஒரு குப்பை வண்டி போயிட்டு இருக்கு, அதுல போட்டுட்டு தாத்தா கிளம்பிட்டாரு. வெள்ளைக்காரரு கிளம்பிட்டாரு. ஆனா வெள்ளைக்காரருக்கு மனசு கேட்கல, ஏதோ இருக்கு, எதையோ மிஸ் பண்றோம், நம்ம எதையோ மிஸ் பண்றோம். தலைகீழ் ராணினா என்ன, தலைகீழ் ராணினா என்ன? திடீர்னு பிளாஷ் அடிக்குது அவருக்கு. அந்த ஒரு ஒயிட் என்வலப் இருந்ததுல்ல, அதை ஒரு போட்டோ எடுத்து வச்சிருந்தாரு. அந்த போட்டோவை பாக்குறாரு, அந்த வெள்ளை என்வலப்ல ஒரு ஸ்டாம்ப் ஒட்டி இருக்குல்ல, பழைய கால ஸ்டாம்ப். ஏன்னா இவருடைய தாத்தாவுக்கு தாத்தா உபயோகிச்ச ஸ்டாம்ப் அது. அந்த ஸ்டாம்ப் பழசா இருக்கு. நல்லா ஜூம் பண்ணி பாக்குறாரு, அந்த ஸ்டாம்ப்ல எலிசபெத் ராணியினுடைய படம் இருக்கிற ஸ்டாம்ப் அது. ஆனா அந்த ராணியினுடைய படம் தலைகீழாக அச்சிடப்பட்டிருக்கிறது. எதுல? ஸ்டாம்ப்ல. உடனே போய் கூகுள் சர்ச் பண்ணி பாக்குறாரு. அப்போதுதான் தெரிகிறது, தவறுதலாக பிரிண்ட் பண்ணப்பட்ட ஸ்டாம்புக்கு பல மில்லியன் டாலர் மதிப்புள்ள மார்க்கெட் இருக்கான். அதுவும் ராணியினுடைய ஸ்டாம்பை தவறா அச்சிட்டாங்கனாக்க அதெல்லாம் கலெக்ட் பண்றதுக்கு ஒரு கோஷ்டி உலகத்துல இருக்கு. அவர்கள் இப்ப அவர் தேடி பாக்குறாரு, எவ்வளவு ஸ்டாம்ப் அடிச்சிட்டாங்க, தலைகீழ அடிச்சிட்டாங்க. அவங்களெல்லாம் அநேகமா ராணி கழுவை ஏற்றிருக்கும்னு நினைக்கிறேன் அந்த காலத்துல. தலைகீழா அச்சிடப்பட்டது எவ்வளவு ஸ்டாம்ப்னா வெரி ஃபியூ, பத்து பதினஞ்சு அதுக்குள்ள நிறுத்திட்டாங்க தலைகீழ அச்சிடும். அந்த பதினஞ்சு வச்சிருக்கிறவெல்லாம் இன்னைக்கு மில்லியனர். அதுல ஒரு ஸ்டாம்ப் நம்ம தாத்தாவுக்கு தாத்தாவிட்ட கிடைச்சு அதை அவர் ஒரு என்வலப்ல ஒட்டி தலைகீழ் ராணின்னு குறிப்பு வச்சுட்டு தான் அவர் போய் சேர்ந்திருக்காரு. நம்மாலதான் கண்டுபிடிக்க முடியலன்னு வெள்ளைக்காரர் கண்டுபிடிச்சு உடனே போன் பண்றாரு. யாருக்கு? தாத்தா கார்ல போயிட்டு இருக்காருல்ல, தாத்தாவுடைய டிரைவருக்கு போன் பண்ணி எங்க கீழ்ச்சி போட்டாரு தாத்தாட்ட கேளு. தாத்தா கிட்ட எங்கேயோ கீழ்ச்சி, அங்க ஒரு குப்பை வண்டி போயிட்டு இருந்தது, அதுல கீழ்ச்சி, அந்த குப்பைக்காரரை கண்டுபிடின்றாரு வெள்ளைக்காரர். உடனே ஊர் முழுக்க போன் பண்ணி கலெக்டர்ல இருந்து அந்த கார்பரேஷன் அதிகாரிகள்ல இருந்து தாத்தாவில இருந்து தாத்தா பையன்ல இருந்து வெள்ளைக்காரர்ல இருந்து அத்தனை பேரும் ஒரு குப்பை வண்டிக்காரரை தேடி போனார்கள் அப்படின்னு கதையை முடிச்சார் சுஜாதா. நம்ம குப்பைக்காரர் குப்பைக்காரர்னு சொல்றோம்ல, குப்பையை போடுறவங்க குப்பைக்காரரா, குப்பையை எடுக்கிறவர்கள் குப்பைக்காரர்களா? குப்பையை எடுக்கிறவங்க நாம குப்பைக்காரர்னு சொல்லிட்டு இருக்கோம், போடுறவங்க தானே குப்பைக்காரங்க. அந்த சகோதரரே அது மட்டும் யாரும் மதிச்சிருக்க மாட்டாங்க. அவர் அந்த சைடு வந்தா கூட தள்ளி போப்பான்னு சொல்லிருப்பாங்க. இன்னைக்கு ஸ்ரீரங்கம் ஊரே அவரை தேடி போச்சுன்னு கதையை முடிச்சிட்டாரு சுஜாதா. இப்போ அந்த புதையல் கிடைச்சுதா இல்லையா? குப்பை வண்டியை ஓட்டி செல்கிற சகோதரரை பார்க்க முடிஞ்சுதா பார்க்க முடியலையா? பார்க்க முடிஞ்சாலும் இவர் கசக்கி போட்ட காகிதம் கிடைச்சுதா கிடைக்கலையா? அப்படியே கிடைச்சாலும் அதுல இருக்கிற ஸ்டாம்ப் சேதாரமாகாமல் இருந்ததா இல்லையா? அப்படியே அது நல்லா இருந்தாலும் அதை பிரித்தெடுத்து விற்று தாத்தாவுக்கு புதையல் கிடைச்சுதா கிடைக்கலையா? இந்த கேள்வி எதற்கும் எழுத்தாளர் சுஜாதா பதில் சொல்லவில்லை. நமக்கு என்ன விருப்பமோ அந்த விடையை ஃபில் இன் the blanks மாதிரி நாமே போட்டுக்கலாம். தலைகீழ் ராணி என்ற கதையிலே அவ்வளவு காலம் அந்த புதையலின் மீதுதான் அந்த தாத்தா இருந்து கொண்டிருந்தார்.